பாதிக்கப்பட்ட மக்களோடு வெற்றி தலைவர் வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வருகிறார். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முழக்கமிட்டு கேட்காத காதுகளுக்கு கேட்கின்ற வகையில் முழக்கமிட்டு தொடங்கி வைப்பதற்காக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அஜித் குமாருக்கு நீதி வேண்டும், அஜித் குமாருக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அனைவருக்கும் நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும். வேண்டாம், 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 வேண்டாம். வெற்று விளம்பரம் வேண்டாம், வெற்று விளம்பரம் வேண்டாம். வேண்டும், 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 வேண்டும். வெள்ளை அறிக்கை வேண்டும், வெள்ளை அறிக்கை வேண்டும். போதாது, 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 போதாது. பொய் மன்னிப்பு போதாது, பொய் மன்னிப்பு போதாது, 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 போதாது. பொய் மன்னிப்பு போதாது. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அஜித் குமாருக்கு நீதி வேண்டும், அஜித் குமாருக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அனைவருக்கும் நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும்.